இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தியோட செடி இருந்துச்சு, நல்லா பெருசாக. அதை பார்த்துனே ஒரே சந்தோஷம். வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எங்க வண்டியை நிப்பாட்டுங்க, ஒரே ஒரு செடிங்க நான் பார்த்துட்டு போயிடுறேங்க, இதை தாங்க தேடிட்டு இருந்தேன், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பிட்டு வந்து பார்த்தா செம்பருத்தி. இதுதான் நாட்டு செம்பருத்திங்க, ஒரிஜினல். இதோட விதை தான் தேடிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் அனுப்புனாங்க, நான் தான் நடவு பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு செம்பருத்தி கிடச்சிருச்சு. முன்னாடி அத்தை வீட்டிலலாம் வந்து இது வேலி செடி மாதிரியே வச்சுருப்பாங்க. இது திரும்ப திரும்ப காஞ்சு போனாலும் திரும்ப திரும்ப விதை விழுந்து வளர்ந்துட்டே தான் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாளாக வந்து நம்ம தேடுறோம், கிடைக்கவே இல்லை. இப்போ யதார்த்தமாக ஒரு இடத்துல இருந்துச்சு. அதுவும் அந்த இடம் வந்து கொஞ்சம் குப்பை மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் இது வளர்ந்துருந்துச்சு. சின்ன வயசில் இந்த செம்பருத்தியோட பூ, அதுக்கப்புறம் அந்த மாதுளை, ஆண் மாதுளையோட பூ சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. அந்த பூவெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தலைக்கு வச்சுட்டு போவேன். அப்போல்லாம் வந்து அது பாட்டுக்கு எல்லார் வீட்லேயுமே இருந்துச்சு. இப்போல்லாம் தேடுறோம், கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த செம்பருத்தி பூவோட குச்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கல்யாண முருங்கை, அப்புறம் அந்த ஆண் மாதுளை, இதோட செடிகள்லாம் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இப்போல்லாம் எங்கே தேடினாலும் இதெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது. நம்ம